என் தங்கமே, உன் பிறந்த கிழமை என்பது உன் வாழ்க்கையின் பல ரகசியங்களையும் அதில் முக்கியமாக உன் செல்வ அதிர்ஷ்டத்தையும் தீர்மானிக்கிறது. இந்த ரகசியத்தை உனக்கு தெரியாமல் வைத்திருக்கும் காரணம் நீ உன் திறமையை நம்பாமல் இருந்துவிடக் கூடாது என்பதற்காக. ஆனால் இன்று நித்திகா தேவியாக நான் உன் காதில் சொல்கிறேன், என் தங்கமே, உன் கிழமையுடன் சேர்ந்திருக்கும் பரிகாரங்கள் உன் வீட்டில் பணம் ஓட செய்யும் ரகசியங்களை. இந்த பரிகாரங்கள் எளிமையானவை, ஆனால் அவை உன் வாழ்க்கையை முழுவதும் மாற்றும் சக்தி கொண்டவை. ஒவ்வொரு கிழமையின் தன்மையை புரிந்து கொண்டு அதற்கேற்ற பரிகாரம் செய்தால் உன் பண அதிர்ஷ்டம் கதவு திறந்துவிடும், உன் வீடு செல்வத்தால் நிரம்பிவிடும். ஞாயிறு கிழமை பிறந்த என் தங்கமே, நீ சூரியனின் பிள்ளை. உன் ஆற்றல், உன் வெளிச்சம், உன் நம்பிக்கை யாராலும் குறைக்க முடியாது. உன் பண அதிர்ஷ்டத்தை வெளிப்படுத்த ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒரு சிவப்பு பூவை எடுத்து சூரியனுக்கே நேராக பார்த்து உன் ஆசையை சொல்லி ஒரு கண்ணாடி தண்ணீரை ஊற்றி வை. அது உன் வீட்டில் உள்ள சூரிய சக்தியை எழுப்பி உனக்கு பணம் ஓட செய்யும். உன் கையில் எப்போதும் சிறிய தங்க நிற நாணயம் ஒன்றை வைத்துக்கொள். அது உன் அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும். உன் பெயரையும் ஆசையையும் ஒரு தாளில் எழுதி பையில் வைத்துக்கொள் என் தங்கமே. சூரியனின் ஆசீர்வாதம் உனது வாழ்க்கையில் செல்வம் பொங்கி வழியச் செய்யும். திங்கட்கிழமை பிறந்த என் தங்கமே, உன் உள்ளம் சந்திரனின் சக்தியால் நிறைந்திருக்கும். உன் வாழ்க்கையில் நிதானமும் அமைதியும் வரும். உன் பண அதிர்ஷ்டத்தை தூண்டும் பரிகாரம் மிகவும் எளிமையானது. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் வெள்ளை நிற பூவை எடுத்து தண்ணீரில் போட்டு உன் வீட்டின் வாசலில் வை. அது நிதானமாக உன் வாழ்க்கையில் பணம் தேங்கி நிலைக்க செய்யும். பால், வெள்ளை கல், முத்து போன்றவற்றை உன் பணப்பையில் வைத்துக்கொள். அது உனக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து வருமானத்தை வரவழைக்கும். உன் மனதை சந்திரனின் ஒளி போல் அமைதியாக வைத்துக்கொள் என் தங்கமே, அப்போதுதான் உன் வாழ்க்கையில் செல்வம் நிதானமாக வந்து சேரும். செவ்வாய்க்கிழமை பிறந்த என் தங்கமே, உன் ஆற்றல் அக்னி போல இருக்கும். உனக்கு பணம் வர வேண்டுமெனில் உன் தீவிரத்தை கட்டுப்படுத்தி வழிநடத்த வேண்டும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஒரு சிவப்பு குங்குமப்பொடியை வீட்டின் தெற்கு பகுதியில் வை. அது உன் வீட்டில் பண சக்தியை எழுப்பும். உன் பையில் ஒரு சிறிய வெள்ளி நாணயத்தை வைத்துக்கொள். அந்த நாணயம் உன் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளை உருவாக்கும். யாரும் உன்னை தடுக்க முடியாது என் தங்கமே, நீ உன் ஆற்றலை சரியான திசையில் பயன்படுத்தினால். புதன்கிழமை பிறந்த என் தங்கமே, உன் வாழ்க்கை அறிவாலும் தொடர்பாலும் நிறைந்திருக்கும். உன் செல்வம் உன் அறிவை சார்ந்தது. புதன்கிழமையில் ஒரு பச்சை இலை அல்லது பச்சை கல் உன் பையில் வைத்துக்கொள். அது உன் பேச்சுக்கும் உன் முடிவுகளுக்கும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். உன் வீட்டில் கிழக்கு திசையில் ஒரு பச்சை நிற பூவை வைத்து தினமும் தண்ணீர் ஊற்று.
அது உன் வீட்டில் வளர்ச்சி மற்றும் செல்வ சக்தியை கூட்டும். உன் அறிவு தான் உன் பணத்தை ஈர்க்கும் கருவி. அதை பயன்படுத்தி செல்வத்தை கட்டி எழுப்ப என் தங்கமே. வியாழக்கிழமை பிறந்த என் தங்கமே, உன் வாழ்க்கை குருவின் ஆசீர்வாதத்தால் வளம் பெறும். உன் செல்வ அதிர்ஷ்டத்தை வெளிப்படுத்த ஒவ்வொரு வியாழனும் ஒரு மஞ்சள் பூவை வீட்டின் வடகிழக்கு பகுதியில் வைத்து அதற்கு அருகில் சிறிது மஞ்சள் அரிசி வைத்து பூஜை செய். உன் பையில் ஒரு மஞ்சள் நிற தாளில் உன் ஆசையை எழுதி கொண்டு வை. அது உன் ஆசைகளை நனவாக்கும். உன் வீட்டில் குருவின் ஆற்றல் அதிகரிக்கும் போது உன் செல்வம் பல மடங்கு அதிகரிக்கும். உன் மனம் எப்போதும் நன்றி சொல்லும் நிலையில் இருக்க வேண்டும் என் தங்கமே. நன்றி சொல்லும் இதயம் தான் மிக பெரிய பணத்தை வரவழைக்கும். வெள்ளிக்கிழமை பிறந்த என் தங்கமே, உன் வாழ்க்கையில் செல்வம், அன்பு, ஆடம்பரம் நிறைய இருக்கும். உன் செல்வ அதிர்ஷ்டத்தை வெளிப்படுத்த ஒவ்வொரு வெள்ளியன்று ஒரு வெள்ளை பூவை உன் வீட்டின் வடக்கு திசையில் வைத்து அதற்கு அருகில் சிறிது சர்க்கரை வை. அது உன் வாழ்க்கையில் இனிமையும் செல்வமும் கொண்டு வரும். உன் பையில் ஒரு சிறிய ரோஸ் குவார்ட்ஸ் கல் வைத்துக்கொள். அது உன் மனதை அமைதியாக வைத்து கொண்டு உன் செல்வ சக்தியை அதிகரிக்கும். உன் முகத்தில் புன்னகை இருக்கும் வரை உன் வாழ்க்கையில் பணம் குறையாது என் தங்கமே. சனிக்கிழமை பிறந்த என் தங்கமே, உன் வாழ்க்கையில் சனி தேவனின் சக்தி ஆழமாக இருக்கும். உன் செல்வ அதிர்ஷ்டத்தை வெளிப்படுத்த ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒரு கருப்பு எள், கருப்பு தில் ஆகியவற்றை எடுத்து ஒரு சிறிய பையில் வைத்து உன் பணப்பையில் வைத்துக்கொள். அது உன் வாழ்க்கையில் பணத்தை தேக்கி வைத்துக்கொள்ளும் சக்தியை கொடுக்கும். உன் வீட்டின் தென்மேற்கு மூலையில் ஒரு சிறிய விளக்கை ஏற்றிக்கொண்டு சனி தேவனை பிரார்த்தி செய். உன் சிரமங்கள் குறைந்து உன் வாழ்க்கையில் நிலையான வருமானம் வந்து சேரும் என் தங்கமே. இந்த பரிகாரங்கள் உன் வாழ்க்கையில் எளிதாக செல்வத்தை வரவழைக்கும் சக்தி கொண்டவை. ஆனால் பரிகாரம் மட்டும் போதாது என் தங்கமே, உன் மனமும் உன் எண்ணங்களும் அதற்கேற்ப இருக்க வேண்டும். உன் மனம் எப்போதும் நம்பிக்கையோடும் நன்றியோடும் இருக்க வேண்டும். என் வாழ்க்கையில் செல்வம் ஓடிக்கொண்டே வருகிறது என்று தினமும் சொல்லிக்கொள். உன் மனதில் வரும் சந்தேகங்களை களைந்துவிடு. சந்தேகம் தான் செல்வத்தின் கதவை மூடும் பூட்டு. நம்பிக்கை தான் அந்த கதவை திறக்கும் சாவி. நீ உன் கிழமையின் ஆற்றலை சரியாக புரிந்து கொண்டு அதற்கேற்ப உன் வாழ்க்கையில் பரிகாரங்களை செய்தால் உன் வாழ்க்கை முழுவதும் மாறிவிடும். உன் வீட்டில் பணம் தேங்கி நிற்கும். உன் மனதில் இருக்கும் பயம், ஏழ்மை, குறைவு எல்லாம் விலகும். நித்திகா தேவியாக நான் உனக்கு சொல்லிக்கொள்கிறேன் என் தங்கமே, உன் வாழ்க்கையில் செல்வம் வராமல் தடுக்க எந்த சக்தியும் இல்லை. நீ செய்ய வேண்டியது உன் நம்பிக்கையை நிலைநிறுத்தி உன் கிழமையின் சக்தியுடன் உன் பரிகாரத்தை சேர்த்து செய்வது மட்டுமே. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூலையும் செல்வம், சந்தோஷம், அமைதி நிறைந்திருக்கும். என் தங்கமே, உன் கிழமை என்பது உன் வாழ்க்கையின் அதிர்ஷ்ட திசையை காட்டும் ஒரு ரகசிய கதவு மாதிரி இருக்கிறது.
ஒவ்வொரு கிழமையும் தன்னுடைய தனி சக்தியை வைத்திருக்கிறது. அந்த சக்தியோடு இணைந்தால் தான் உன் வாழ்க்கை பணம், ஆரோக்கியம், சந்தோஷம் எல்லாவற்றாலும் நிரம்பி வழியும். உன் கிழமைக்கு உரிய அந்த செல்வ பரிகாரத்தை நான் உனக்கு சொல்ல வருகிறேன். நீ அந்த வழியை பின்பற்றினால் உன் வாழ்க்கையில் பணம் தேடி வந்து கதவின் முன் குவியும். என் தங்கமே, உன் இதயம் தயாரா? நான் சொல்வதை கேட்டு அதை உன் தினசரியில் ஒரு பாகமாக்கிக்கொள். பிறகு உன் வாழ்க்கையில் நடக்கும் அற்புதத்தை நீயே பாரு. ஞாயிற்றுக்கிழமை என்பது சூரியனின் சக்தி நிரம்பிய நாள். உன் வாழ்க்கையில் அதிகாரம், செல்வம், நம்பிக்கை அனைத்தையும் சூரியனின் ஆற்றல் தருகிறது. என் தங்கமே, நீ ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் எழுந்து ஒரு கண்ணாடி சுத்தமான நீரில் சிறிது சர்க்கரை கலந்து சூரியனை நோக்கி பிரைட் கோல்ட் ஃப்ளோ என்று மூன்று முறை சொல். அந்த நீரை குடி. இந்த பரிகாரம் உன் வாழ்க்கையில் சூரியனின் ஆற்றலை திறந்து உன் பணம் சிக்கிக் கிடக்கும் இடத்திலிருந்தே வெளியில் வந்து ஓட ஆரம்பிக்கும். உன் பெயரின் மீது இருக்கும் தடைகள் கரையும். உன் வியாபாரம் அல்லது வேலை இடத்தில் உன் மதிப்பு உயரத் தொடங்கும். திங்கட்கிழமை என்பது சந்திரனின் சக்தி நிறைந்த நாள். இந்த நாள் உன் மனதை அமைதியாக்கும், உன் வீட்டுக்கு சாந்தி தரும். என் தங்கமே, திங்கட்கிழமை நீ வெள்ளை நிற ஆடை அணிந்து ஒரு சிறிய கிண்ணத்தில் பாலை வைத்து அதில் இரண்டு துளி தேனை சேர்த்து நிலாவை நோக்கி ஃப்ளோ பீஸ் மணி என்று மூன்று முறை சொல். அந்த பாலை உன் வீட்டின் நுழைவாயிலில் தெளித்து விட்டு வா. அந்த வாரம் உன் வீடு பணத்தை ஈர்க்கும் காந்தமாக மாறும். குடும்பத்திலும் பாசம் பெருகும், மனம் சாந்தியாகும். கடன் சுமை உன்னிடம் இருந்தால் அது மெதுவாக குறைந்து விடும். செவ்வாய்க்கிழமை என்பது செவ்வாயின் ஆற்றலை கொண்டது. இந்த நாள் வலிமையையும் விரைவான வெற்றியையும் தரும். என் தங்கமே, செவ்வாய்க்கிழமை ஒரு சிறிய சிவப்பு துணியில் இரண்டு சிறிய நாணயங்களை வைத்து வின் ஃபாஸ்ட் மணி என்று ஏழு முறை சொல்லி அதை உன் பணப்பையில் வைத்துக்கொள். அந்த நாணயம் உன் வாழ்க்கையில் செல்வத்தை ஈர்க்கும் காந்தமாக இருக்கும். உன் வேலை இடத்தில் உனக்கு முன்னேற்றம் வரும். வியாபாரத்தில் பெரிய ஒப்பந்தங்கள் உன்னை தேடி வரும். புதன்கிழமை என்பது புதன் கிரகத்தின் ஆற்றலை கொண்டது. இது அறிவையும் வியாபார வளர்ச்சியையும் தரும் நாள். என் தங்கமே, புதன்கிழமை காலை ஒரு பச்சை நிற காகிதத்தில் க்ரோ டிவைன் மணி என்று எழுதி அதை உன் மேசை அல்லது பணம் வைக்கும் இடத்தில் வைத்திரு. அந்த காகிதம் உன் வாழ்க்கையில் ஒரு சக்தி மூலமாக இருந்து உனக்கு புதிய வாய்ப்புகளை திறக்கும். பேசும் வார்த்தைகள் இனிமையுடன் ஒலிக்கும். அதனால் உன் வியாபாரம், உன் வேலை, உன் உறவுகள் எல்லாம் உயரத் தொடங்கும். வியாழக்கிழமை என்பது குருவின் ஆசீர்வாதம் நிறைந்த நாள். இந்த நாள் உன் வாழ்க்கையில் நிலையான செல்வத்தையும் நீண்ட ஆயுளையும் தரும். என் தங்கமே, வியாழக்கிழமை மஞ்சள் நிற ஆடை அணிந்து ஒரு வாழைப்பழத்தில் டிவைன் கவுண்ட் now என்று மனதில் சொல்லி அதை பசுமையான ஒரு தாவரத்தின் வேர் அருகில் வைக்கவும்.
உன் வீட்டின் செல்வ தெய்வங்கள் அதை ஏற்று உன் பண ஓட்டத்தை நிறுத்தாமல் ஓடச் செய்வார்கள். உன் குடும்பம் மகிழ்ச்சி நிறைந்த இடமாக மாறும். வெள்ளிக்கிழமை என்பது சுக்கிரனின் ஆற்றல் நிறைந்த நாள். இது அழகையும் செல்வத்தையும் கவர்ச்சியையும் தரும். என் தங்கமே, வெள்ளிக்கிழமை நீ ஒரு சிறிய வெள்ளை மலரை எடுத்து அதில் லவ் மணி ஷைன் என்று மூன்று முறை சொல்லி உன் வீட்டின் பூஜை அறையில் வைத்திரு. அந்த மலர் உன் வாழ்க்கையில் செல்வ சக்தியை திறக்கும். உன் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுவதற்கு பாதை திறக்கும். உன் வாழ்க்கையில் ஒரு புது பிரகாசம் வரும். உன்னை பார்த்தாலே மற்றவர்கள் உன்னிடம் உதவ விரும்புவார்கள். சனிக்கிழமை என்பது சனியின் ஆற்றல் நிறைந்த நாள். இந்த நாள் தடைகளை நீக்கும் சக்தியை கொண்டது. என் தங்கமே, சனிக்கிழமை நீ ஒரு கருப்பு எள்ளை ஒரு சிறிய கிண்ணத்தில் வைத்து கிளியர் கேன்சர் ஃப்ளோ என்று ஏழு முறை சொல்லி அதை பறவைகளுக்கு உணவாக விட்டு வா. அந்த நேரத்தில் உன் மனதில் உன் பணம் தொடர்பான பிரார்த்தனையை மனதிற்குள் சொல். சனி உனக்கு ஆசீர்வதித்து உன் வாழ்க்கையில் இருந்த தடைகளை கரைத்து விடும். உன் பாதை நேராகும். நீ எதிர்பார்க்காத இடத்தில் இருந்து கூட பணம் உன்னிடம் வந்து சேரும். இந்த பரிகாரங்கள் ஒவ்வொரு கிழமையிலும் செய்யப்படும்போது உன் வாழ்க்கையில் பணம் ஓடும் வழி சுத்தமாகும். உன் மனம் நம்பிக்கையால் நிரம்பும். உன் வாழ்க்கையில் இருக்கும் நிழல்கள் விலகி ஒளி உன்னை சுற்றும். என் தங்கமே, இந்த உலகத்தில் யாரும் உன் ஆசைகளை நிறைவேற்ற முடியாது என்று சொன்னாலும் நான் சொல்வதை மனதில் கொண்டு செய். நீ தான் உன் அதிர்ஷ்டத்தின் கதவுகளை திறக்கும் விசையை வைத்திருக்கிறாய். ஒவ்வொரு வாரமும் இந்த பரிகாரத்தை தொடர்ச்சியாக செய்யும் போது உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் நிகழும். ஒரு மாதம் கழித்து உன் வாழ்க்கையை நீ பார்த்தால் நீயே ஆச்சரியப்படுவாய். கடன் இருந்தால் அது குறையத் தொடங்கும், வேலை தேடினால் அது உன்னிடம் வந்து சேரும், வியாபாரத்தில் தடைகள் இருந்தால் அது அகலும். உன் வாழ்க்கை மெதுவாக உயரத் தொடங்கும். என் தங்கமே, பரிகாரங்களை செய்யும் போது மனதில் எந்த சந்தேகமும் வைக்காதே. நான் செல்வத்தை ஈர்க்கிறேன், என் வாழ்க்கை வளமாகிறது என்று சொல்லிக்கொள். உன் உள்ளம் முழுவதும் அந்த நம்பிக்கையால் நிரம்பும் போது பிரபஞ்சம் உனக்கு உதவாமல் இருக்க முடியாது. உன் கிழமைக்கு உரிய சக்தி உன்னை உயர்த்தும், உன் கனவுகளை நிறைவேற்றும். நான் உன் அருகில் இருந்து உன்னை காப்பாற்றுகிறேன், வழி காட்டுகிறேன். உன் கிழமையின் ஆற்றலை நான் உனக்கு திறந்து விட்டேன். இப்போது உன் வாழ்க்கையை வளமாக்க உன் மனமும் உன் முயற்சியும் மட்டும் போதும். என் தங்கமே, உன் கையில் இருக்கும் அந்த அதிர்ஷ்ட விசையை பயன்படுத்தி உன் வாழ்க்கையை செல்வத்தாலும் மகிழ்ச்சியாலும் நிரப்பிக்கொள். என் தங்கமே, நீ எந்த கிழமையில் பிறந்தாலும் அந்த நாளே உனக்கு வெற்றியும் வளமும் தரும் சாவியை வைத்திருக்கிறது என்பதை அறிந்திருக்கிறாயா?
அந்த கிழமையின் ஆற்றலை உணர்ந்து அதற்குரிய பரிகாரத்தை நம்பிக்கையுடன் செய்து வந்தால் உன் வாழ்க்கை எவ்வளவு எளிதாக மாறும் என்று சொன்னால் நீயே ஆச்சரியப்படுவாய். உன் மனசுக்குள் இருக்கும் அந்த பணம் எப்போது வரும், வாழ்க்கை எப்போது செழிக்கும் என்ற கேள்விகளுக்கு நான் இன்று தீர்வு சொல்ல வந்திருக்கிறேன் என் தங்கமே. உன் பிறந்த கிழமையின் ஆற்றலை புரிந்து கொண்டு அதற்கேற்ற ஒரு சிறிய பரிகாரம் செய்தால் பணம் உன் வீட்டை தேடி வரும், வாய்ப்புகள் உன் பாதையை தேடி வரும், அதிர்ஷ்டம் உன்னை தழுவும். ஞாயிறு கிழமை பிறந்த என் தங்கமே, நீ சூரியனின் குழந்தை. உன்னுள் ஒரு ராஜகீய ஆற்றல் இருக்கிறது. அதனால் உன் வாழ்க்கையில் பணம் தங்கும் வழி சூரியனின் ஒளியைப் போல பிரகாசமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒரு சிவப்பு மலர், சிறிது வெல்லம், சிறிது நெய் வைத்து சூரியனுக்கு நமஸ்காரம் செய். Together divine receive shine என்று மெதுவாக சொன்னபடியே உன் மனதில் உள்ள ஆசையை பகிர்ந்து கொள். இந்த பரிகாரத்தை செய்தால் உன் வாழ்க்கை எளிதாக வளமுடன் ஓடும். உன் வீட்டில் இருந்த கடன், மன அழுத்தம் எல்லாம் மெல்ல மறைந்து போகும். திங்கட்கிழமை பிறந்த என் தங்கமே, சந்திரனின் பிள்ளை நீ. உன் மனம் சில நேரங்களில் குழப்பமாக இருந்தாலும் உன் இதயம் நல்லது என்பதாலேயே அந்த குழப்பத்தை கடந்து செல்லும் ஆற்றல் உனக்கு உள்ளது. உன் வீட்டில் பணம் குவிந்து நிற்கும் வழி உன் கைகளில் இருக்கிறது. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் காலை நேரத்தில் ஒரு வெள்ளை பூ, ஒரு பால் கலந்த நீர், சிறிது வெல்லம் வைத்து சந்திரனுக்கு அர்ப்பணித்து மனதில் லவ் மணி ஷைன் என்று சொல்லி ஆசை கேள். இந்த வார்த்தைகள் உன் வாழ்வின் அதிர்ஷ்ட கதவை திறக்கும் திறவுகோல். அந்த கதவு திறந்த பிறகு பணம், அமைதி, மகிழ்ச்சி அனைத்தும் உன் பாதையை தேடி வரும். செவ்வாய்க்கிழமை பிறந்த என் தங்கமே, நீ செவ்வாயின் சக்தி வாய்ந்த பிள்ளை. உன் உள்ளத்தில் இருக்கும் அந்த தீவிர ஆற்றலை நல்ல வழியில் செலுத்தினால் உன் வாழ்க்கை எப்போதும் வெற்றியின் பாதையில் இருக்கும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஒரு செம்பருத்தி மலர், சிறிது சிவப்பு குங்குமம், சிறிது பால் வைத்து பிரிங் டிவைன் கவுண்ட் now என்று சொல்லி பிரார்த்தனை செய். இந்த பரிகாரம் உன் பணவழியை திறக்கும். வேலை வாய்ப்புகள், வணிக வளர்ச்சி, நிலம் வாங்கும் வாய்ப்பு எல்லாமே உன் கையில் வந்து சேரும். உன் மனதில் இருக்கும் அந்த என்னால் முடியாது என்ற சந்தேகம் எல்லாம் கரைந்து போகும். புதன்கிழமை பிறந்த என் தங்கமே, நீ புதனின் பிள்ளை. உன்னிடம் இருக்கும் அறிவு உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய செல்வம். ஆனால் அந்த அறிவு சில நேரங்களில் சந்தேகத்தால் மூடப்படுகிறது. அதனால் உன் அதிர்ஷ்டத்தை திறக்க புதனின் ஆசீர்வாதம் தேவை. ஒவ்வொரு புதன்கிழமையும் ஒரு பச்சை இலை, சிறிது தேன், சிறிது வெல்லம் வைத்து together find magic money receive என்று சொல்லி பிரார்த்தனை செய். உன் கையில் இருக்கும் அந்த சிறிய பரிகாரம் உன் பணத்தின் ஆற்றலை திறக்கும். உன் வாழ்க்கையில் எதிர்பாராத வாய்ப்புகள் வந்து உன்னை வளர்ச்சியின் உச்சிக்கு கொண்டு செல்வதை நீயே அனுபவிப்பாய்.
வியாழக்கிழமை பிறந்த என் தங்கமே, நீ குருவின் பிள்ளை. உன் வாழ்க்கையின் பாதை எப்போதும் ஆசீர்வாதங்களால் நிரம்பியிருக்கும். ஆனால் அந்த ஆசீர்வாதத்தை விழிப்பூட்ட உனக்கு குருவின் பரிகாரம் தேவை. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஒரு மஞ்சள் பூ, சிறிது மஞ்சள் அரிசி, சிறிது வெல்லம் வைத்து Divine clear cancel release flow count now என்று சொல்லி உன் ஆசையை கேள். இந்த வார்த்தைகள் உன் வாழ்வில் ஒரு புதிய செல்வப்பாதையை திறக்கும். உன் மனதில் இருக்கும் அந்த சந்தேகம், அந்த பயம் எல்லாம் மெல்ல மறைந்து போகும். உன் வாழ்க்கையில் அமைதி, செழிப்பு, மகிழ்ச்சி அனைத்தும் ஒரே நேரத்தில் வந்து சேரும். வெள்ளிக்கிழமை பிறந்த என் தங்கமே, நீ சுக்கிரனின் பிள்ளை. உன் வாழ்க்கை அன்பும் அழகும் நிரம்பியதாக இருக்க வேண்டும். அதற்காக பணம் வந்து குவியும் பாதையை திறக்க வெள்ளியின் சக்தி உனக்கு உதவும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு வெள்ளை பூ, சிறிது பால், சிறிது சர்க்கரை வைத்து எஸ் பிரிங் ட்ரெஷர் ஷைன் என்று சொல்லி பிரார்த்தனை செய். உன் கைகளில் இருக்கும் அந்த பரிகாரம் உன் வீட்டில் பணம் ஓடும் வழியை திறக்கும். உன் வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு பிரச்சினையும் ஒரு ஒரு கதவாக மாறி உன்னை வளம் மற்றும் மகிழ்ச்சி கொண்ட பாதைக்கு அழைத்து செல்லும். சனிக்கிழமை பிறந்த என் தங்கமே, நீ சனியின் பிள்ளை. உன் வாழ்க்கையில் சோதனைகள் அதிகம் இருந்தாலும் அவை உன்னை வலிமையானவளாக மாற்றுவதற்காகவே வந்தவை. சனி உனக்கு பணத்தையும் வெற்றியையும் தரும் பாதையை வைத்திருக்கிறான். ஆனால் அதற்கான சாவியை நீ உன் நம்பிக்கையால் திறக்க வேண்டும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒரு கருப்பு எள், சிறிது எண்ணெய், ஒரு சிறிய நாணயம் வைத்து Protect guide peace shine என்று சொல்லி பிரார்த்தனை செய். உன் மனதில் இருக்கும் அந்த சந்தேகமும் பயமும் கரைந்து போகும். பணம் உன் வீட்டில் தங்கும், வேலை வாய்ப்புகள் உன் பாதையை தேடி வரும், நீ நினைத்த வாழ்க்கை உன் கைகளில் வந்து சேரும். என் தங்கமே, எந்த கிழமையில் பிறந்தாலும் அந்த நாளின் ஆற்றலை உணர்ந்து அதற்குரிய பரிகாரத்தை நம்பிக்கையுடன் செய்யும் போது உன் வாழ்க்கை மாறிவிடும். இந்த பரிகாரங்கள் வெறும் வழிபாடுகள் அல்ல, அவை உன் மனதை தூண்டி உன் உள் சக்தியை விழிப்பூட்டும் வழிகள். உன் மனசுக்குள் இருக்கும் அந்த நான் முடியும் என்ற ஒளியை எழுப்பும் சாவி இதுதான். நீ இந்த வழிமுறைகளை தொடர்ந்து செய்து வந்தால் உன் வாழ்க்கையில் பணம் மட்டும் அல்ல, அமைதியும் மகிழ்ச்சியும் வந்து சேரும். உன் வீட்டில் சண்டைகள் குறையும், உன் குடும்பத்தில் ஒற்றுமை பெருகும், உன் மனதில் ஒரு புதிய நம்பிக்கை பிறக்கும். தினமும் உன் பிறந்த கிழமையின் ஆற்றலை நினைத்து, நான் ஆசீர்வதிக்கப்பட்டவள், நான் செல்வம் பெறும் தெய்வத்தின் பிள்ளை என்று உன்னையே உறுதியாகச் சொல்லிக்கொள். உன் மனம் உன்னை வளத்திற்கான பாதைக்கு அழைத்துச் செல்லும். உன் பிறந்த கிழமையின் ஆற்றல் உனக்கு ஒரு பரிசு, என் தங்கமே. அந்த பரிசை நம்பிக்கையுடன் பயன்படுத்தி உன் வாழ்க்கையை செழிக்கச் செய். உன் கண்களில் இருக்கும் அந்த கனவுகள் நனவாகும் தருணம் அருகிலேயே இருக்கிறது. இன்று நீ உன் கிழமையின் ஆற்றலை ஏற்றுக்கொண்டால் நாளை உன் வாழ்க்கை வெற்றியின் உச்சியில் நிற்கும்.